ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லியிருக்கிறார் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்வு போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு குடும்ப தலைவிலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் மாத காலம் அந்த குடும்ப உரிமை தொகை பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்துக்கின்றால் குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத் தலைவர் ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொன்னோம் பிறகு இருபத்தி ஏழு மாதம் இருபத்தி எட்டாம் மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் ஸ்டாலின் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த குடும்பத்தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற வேண்டும் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன அதோடு மட்டுமில்லை என்றும் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க குடும்ப ஆனா முப்பத்தி ஒரு லட்சம் மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல அண்மையில் இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா இருக்கிறாங்க ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் கிடைக்கல ஒரு ரெண்டு மாசத்துல தான் கிடைக்கும் இப்ப கிட்டத்தட்ட சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் ஐந்து மாதம் பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தி மாசம் அவர்களுக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல அப்பெல்லாம் இந்த மக்கள் பாதிக்கலையா ஸ்டாலின் அவர்களே பொய் சொன்னாலும் பொருந்த மாதிரி சொல்லுங்க மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க இதுதான் லேப்டாப் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்குகின்ற திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி பாய் வந்து அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்கறாங்க கொடுப்பதும் எந்த மாற்று கருத்து கிடையாது ஏன்னா அமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆனா இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி திரைக்கின்ற பொழுதே கொடுத்துருந்தா பயனுள்ளதா இருக்கு அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்ப அதை கொடுக்கிறார் அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் எல்லாம் போச்சு இன்றைக்கு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்ப கொடுக்குறாங்க அதுவும் பிரயோஜனம் இல்லை கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடவேண்ட சட்டமன்ற தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க அமித்ஷா வந்து அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்கு வர்றாங்க வாய்ப்பு இருந்தா நாளைக்கு ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டு இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டு ஒரே ஆட்சி திமுக ஆட்சி இது யூபிஎஸ்சி நாவிட முன்னேற்ற காலம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி தான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அமைச்சிருக்கிறாங்க அதுல ஒருவரை நிரந்தர சட்டங்களுங்க டிஜிபி நிமிக்குவாங்க இது வரைக்கும் நிமிக்குவேன் இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்கள் எங்க பாதுகாப்பு கிடைக்கும் சட்டங்களுங்க எப்படி பேணி காக்க முடியும் ரெண்டாயிரத்தி தலைவர் தயாரிங்க வந்து அமைன்னு சொல்லி சொல்லிட்டாரு அது அமிதா ஏன்னா ஏற்கனவே தான் சொல்லிட்டாரு இன்னும் எத்தனை தான் கேட்பீங்க தெளிவா சொல்லிட்டாரு இன்னும் எல்லாம் பத்திரிக்கை தான் வச்சிருக்கீங்க ஊடக நண்பர்கள முத முதல்ல ஐடிசி ஹோட்டல்ல முதல் பேட்டி கொடுத்தாரு இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா என்ன சொன்னாரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு திமுக தான் தலைமுதானம் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவா சொல்லியாச்சு இதுக்கு மேல எத்தனை தரக்கு தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்கறீங்க தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது நாங்க இந்த மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது இன்னும் சில அந்த கூட்டணியிலிருந்து இன்னும் சில கட்சிகள் வரும் அந்த சொல்ல முடியாது எந்த கட்சி எங்க இருக்குன்னு தேர்தல் அறிவிப்பு சொல்ல முடியும் எங்க கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு நாளைக்கு வந்து ஏற்கனவே நம்ம அமைச்சர் வந்து அந்த அவர் ஏற்கனவே கட்சிக்கு வந்தாரு ஏற்கனவே ஏற்கனவே அண்ணா வந்தாரு போயிட்டு போசா ஒன்னும் கிடையாது எந்த பாதிப்பு இல்ல தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருது இது குறித்து பொதுமக்களும் மற்றவர்களோ புகாரளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல இதை பத்தி உங்களோட கருத்து நாங்க தெளிவா சொல்லிட்டுமே நேற்றைய தானே உங்களுக்கு பார்த்துருக்கீங்க ரெண்டு நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட கரூர் மாவட்ட செயலாளர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியா அந்த கனிம விலை கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்க இருக்க கிட்டாச்சி மேலே ஏறி ஓட்டை எடுத்து அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு ஐந்து ரீச்சில் நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் அறநூறு லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்குது எந்த கண்டு கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சியாகட்டும் எழுது காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க தீவுக்கு ஆட்சி மடந்தவுடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீதுல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றிகழகையே வந்து யாருடைய வாக்கு சார் இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலையே அவர் சந்திக்கலையே தேர்தலை சந்தித்தா தெரியும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது இன்றைக்கு நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தால் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் அண்ணா திமுக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சி தான் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அ திமுக தான் இன்னைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் அன்றாத்தி எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவி இருக்கிறோம் எத்தனை தாலுகா திறந்திருக்கிறோம் எத்தனை மருத்துவக் கல்லூரி சட்டக்கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு சேலத்துல சத்தமும் பேசிக்கிறது வந்து அம்மா வளர்த்து கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்து கட்சியும் சரண்டர் என்ன அவருக்கு என்னங்க தெரியும் ஒரு நிகழ்வு நடந்தது நான் சொல்லக்கூடாது இதுல இப்ப திடீர் கேட்கறதுனால சொல்றேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுபத்தி ரெண்டு வீட்டு விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வரல வயிட்டு வலைன்னு சொல்றேங்கிறாங்க ஒரு கேட்க தான் செய்வாங்க அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் நீங்க எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா ஒரு கட்சி துவங்கி அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனால் அந்த கடமை செஞ்சிருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தையும் மூடிக்கிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே ஆனால் நாங்கள் வந்து யாரையும் குறை சொல்லலை எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி துவங்கலாம் அந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களை குறிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல இருக்கணும்ல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு எப்படி அண்ணா திமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தடித்து மக்கள் இஸ்லாமிய வாக்குகள் பிஜேபி எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்காங்க அண்ணா வரைக்கும் ஜாதிக்கும் மகத்திற்கும் அப்பா கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது மக்களுக்கு என்ன தேவை அதை எப்படி செய்யணும் அதுதான் எங்களுடைய கலாய்கடமும் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி

இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடை காலம் வந்துடுது இப்போ ஐந்தாவது கோடை காலம் இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடை அதனால தான் இந்த காரணத்தை சொல்லி அவளது அறிவிப்பு நடந்து கொண்டிருந்தோம் சார் அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது படத்தை பார்த்தா நான் அங்கே நடந்த நிகழ்வுகள் என்னன்னு தெரியாது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த வந்தால் அது ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அதை போய் முடக்குவது எந்த விதத்தில் சரியா அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினாலே ஊடகத்திலேயும் பத்திரிகைகளையும் வெளியில் வரல நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அதை இவர்களால் கெடுக்கப்பட்டுவிட்டார் இந்த ஆட்சியில வந்து எந்த ஒரு செய்தியை போனாலும் அதனால நிறைய என்ன காரணம் மூல காரணமே நீங்கதான் நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா எல்லாம் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகாரி ஆட்சி அடுத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கிறது உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடகம் எங்களை பத்தி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்று ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல ஊடகம் பத்திரிக்கை புரிஞ்சுக்கிங்க தவறு இருந்தா தவற உடனே சுட்டி காட்ட வேணும் நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு நேரடியாக காலத்தில் போய் கனிம வேலை கொள்ளைய பார்க்குறேன் எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்போதான் அவர்கள் பயப்படுவாங்க செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டுகிட்ட பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பத்திரிகையால் அடிக்கிறது படம் பிடிச்சு போனால் கேமரா கொடுக்கிறது கேமரா உடைக்கிறது தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால அவளை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்கள் ஊடகங்கள் பத்திரிகை நிலவும் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் பக்க பலமா இருப்போம்